அருமையான கிராம ஜனங்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசு கிறிஸ்து பிறப்பை சொல்லி உங்களுக்கு நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோம். என் அருமையான கிராம ஜனங்களே, இயேசு கிறிஸ்து பிறப்பு குறித்து உங்களுக்கு நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கிறார், உங்க மேல ரொம்ப அன்பா இருக்கிறார். அதற்காக தான் பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு அவர் வந்தார். ஏன் தெரியுமா? நம்ம மீட்க, நம்ம ரட்சிக்க இயேசு இந்த பூமியில பிறப்பதற்கு காரணம் அவர் மரிப்பதற்காகவே பிறந்தார். கிறிஸ்துமஸ் என்றாலே இயேசு இந்த பூமியில உங்களுக்காக, எனக்காக, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக மரிப்பதற்காகவே பிறந்தார். ஏன் தெரியுமா? அவர் மரித்தால்தான் நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, தலைமுறை தலைமுறையாய் வருகிற பாவ சாபத்திலிருந்து பிசாசு பிடியிலிருந்து விடுதலை கிடைக்கும். அந்த பரலோகம் என்கிற மோட்சத்துல ஒரு வீடு நமக்காக இயேசு கட்டி வைத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு சொன்னார், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தப்பட போகிறேன், நான் திரும்பி வரும்போது உங்களை என்னிடத்துல சேர்த்துக் கொள்ளுவேன் சொல்லியிருக்கிறார். ஆகினால் இந்த கிறிஸ்துமஸ் என்றாலே உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகை. கிறிஸ்துமஸ் என்றாலே உலகம் முழுவதும் சந்தோஷமா இருக்கிற நாட்கள். ஏனென்றால் வானத்தையும் பூமியும் அண்ட சராசரிகளை படைத்த ஆண்டவர் இயேசு தேவகுமாரனாக, மனுஷகுமாரனாக இந்த பூமியில பிறந்தார். அவர் பிறந்ததுனாலே இந்த மனு குலத்துக்கு ஒரு மீட்பு, ஒரு மகிழ்ச்சி. பழைய ஆதாம் மூலமாய் இந்த பூமியில சாபம் பாவம் பெருகினது. மனிதர்கள் எல்லாரும் பாவத்துல விழுந்து தேவ மகிமை அற்று போனார்கள். ஆனால் புதிய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததினால் மனித குலத்துக்கே பெரிய ரட்சிப்பு, மீட்பு, நரகத்தில் தப்பித்துக் கொள்வதற்கு வழியாக இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் வழியில நடக்கிறவர்கள் மோட்சம் என்கிற பரலோகத்துக்கு அடைவார்கள். அவரை நம்புகிறவர்கள், அவரை விசுவாசிக்கிறவர்கள் அந்த மோட்சம் என்கிற வீட்டுல சந்தோஷமா, சமாதானமா, ஆசுதமா இருக்கலாம். இந்த பூமியில நாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு சுகம், பலன், ஆரோக்கியம், ஆசீர்வாதம், விடுதலை, நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் இயேசு கிறிஸ்து தருகிறார். ஆ பிரியமான என் அன்பு சகோதரா சகோதரிகளே, இந்த இயேசு உங்களுக்காக பிறந்தார், இந்த முழு உலகத்துக்காக பிறந்தார், நமக்காக பிறந்தார், நம்முடைய பாவ சாபங்களை ஏற்றுக்கொள்ள பிறந்தார். இவர் உங்கள் வாழ்க்கையில வரும்போது உங்க உள்ளத்தில் இருக்கிற இருள், உங்க வீட்டில் இருக்கிற இருள் எல்லாம் விலகி உங்க வாழ்க்கையை மாறும். ஆண்டவர் இயேசு உங்க வாழ்க்கை பிரகாசிப்பார். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சி வரும். நீங்க இழந்து போன எல்லா ஆசீர்வாதமும் சமாதானமும் இயேசு உங்களை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.